ஜெய் ஆஞ்சநேயா.
ஜெய அண்ணமான்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம்.
ஆ
நீ காபி
ஆ
நைட்டி
ஆஞ்சநேயர் பேசுகிறார். ஜெய் ஆஞ்சநேயா சொல்லு. இது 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 வந்து காயத்ரி சிஸ்டர் வாங்கிட்டு வந்தாங்க.
நைட்டி
இது தேடி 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 கடைசியில் ஸ்ரீபால் நம்ம நண்பர் சைதாப்பேட்டில் இருக்கார், அவர் வாங்கி கொடுத்துருந்தார் கதாயுதம். இது ரொம்ப நாள் தேடி இருந்தேன். இந்த இது யார் வாங்கி தந்த மாஸ்க்கு?
கயா கேக்கா
இது ஸ்ரீபால்
தீபால்
ஸ்ரீ என் ஃப்ரெண்டு தான். அந்த அம்மன் வேஷம்லாம் போடுவார், எல்லாம் கேட்டால் போடுவார்.
பண்டு
இங்கே வாங்கிட்டேன் வாங்க, நான் வாங்கிட்டேன்னா சொன்னேன். எவ்வளோ தெரில, ஆனால் சூப்பராக இருக்குது. வேலை சொல்ல போனால் சொல்ல மாட்டேன்ட்டார். சூப்பராக இருக்கு. ஜெய் ஆஞ்சநேயா சொல்லு. மாஸ்க் மாடு மாஸ்க் போட்டுக்கோ.
ஜெய அண்ணம்மன்.
எப்படி போடுவேன்? ஆ அங்கே பார்த்து போடு.
ஜெய அண்ணம்மன்.
ஜெய் ஹனுமான். அவன் ரொம்ப நாளாக கேட்டிருந்தான், அதை பிடிச்சிருக்கேன். ஜெய் ஸ்ரீராம்.
பாப்பா லோக்காய்
உள்ள சும்மா விளையாட்டு இருக்கும், கல் இருக்கு, எடுத்துருவா. இருக்கு இருக்கட்டும், அது இருக்கும், கதாயத்தில் இருக்கணும் அது.
கல்ல
ஆமாம் ஆமாம், இருக்கட்டும், அது இருக்கட்டும். ஓகே, அது கல் இருக்கணும். அது சவுண்டு வருது, எடுக்க முடியாது, எடுக்க வராது. இந்த
பெண் அவன் பெண்.
வராது. இதை நீ போட்டுக்கோ, இதை நான் போட்டுக்கிறேன், இதை நான் போட்டுக்கிறேன், நீ போட்டுக்கோ, நீ போட்டுக்கோ. அங்கே பாரு, ஹாய் சொல்லு.
ஓய் ஜெய அண்ணம்மன்.
ஜெய் ஆஞ்சநேயா. நல்லா இருக்குங்களா? எது எது நல்லா இருக்கா? சூரிய மாசம் நல்லா இருக்கா?
பாபு முகம் கடுப்பு சட்டை கடுப்பு.
ஓ, மூஞ்சியும் கருப்பும் சட்டையும் கருப்பான். நான் தான் டிஆர் டண்டனக்கா.
அது அது கொட்டி கோக்கி கோ கோடுறனுக்கு அஜன அண்ணம்மன்.
ஆ ஓ, குரங்கு மாதிரியே இருக்கான். இது கருப்பாக இருக்கு, அது கருப்பாக குரங்கு மாதிரி இருக்கான். ஜெய் ஆஞ்சநேயா. சரி எடுத்துட்டேன். சூரிக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அவனுக்கு காசு பணம் நகை என்னங்க தெரிய போகுது. இந்த மாதிரி விளையாட்டு பொருள் கொடுத்தா ஜாலியாக விளையாடின்னு இருப்பான். இதை வச்சுட்டு அப்புறம் பார்க்குறேன், இந்த உள்ள வச்சுட்டு இது பர்த்டே அன்றைக்கி போடலான்னா, சூரிய பர்த்டே வருது, பர்த்டே அன்னைக்கு போடுக்கிறியா? ஆ இங்கே வச்சிரு, போய் இட்லி சாப்பிடலாம்.
ம் ஆ
என்ன அப்புறம் எடுத்து வைக்கிறேன், அங்கே இருக்கலாம், எடுத்து வைக்கிறேன். இங்கே வா, வாங்க. இது என்ன தோசை சாப்பிடலாம், தோசை இட்லியா?
வாக
டிங்கி டிங்கி அது காமிக்கல ரொம்ப நாளா நீ.
மோல மோல இதோ
அப்பா முருகா சப்போர்ட் சப்போர்ட்.
கின் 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 காய லேட்ட அங்க வந்துட்டா
ம் நான் தூ மழையை நனைஞ்சேன்னா தலை பயங்கர வலி, அப்படியே தூங்கிட்டு இருக்கேன்.
அங்க மாட்டா பாபு.
இப்போ மழை பெஞ்சதில் சாயங்காலம் தொப்பாக நனைஞ்சாங்க. சைதாப்பேட்டை தொப்பாக நனைஞ்சு வந்து ரெயின் கோட் ரெயின் கோட் கீஞ்சி போச்சு.
அத்தை பி அதே பி பாபு
ஆ ஆமாம், இப்போ பக்கத்தில் போனால் பைக் ஒருத்தன் நம்மளை அப்படி உரசின்னு போனான்.
கின் கின் கின்
அவனை ஹேண்ட்பேக் வந்து என்னை இந்த இடுப்பில் பட்டுச்சு. அந்த அவ்வளோ ஸ்பீடாக மழையில் போனான், டர்ருன்னு கிஞ்சிச்சு.
ச கின் கின் கின்.
ஆ டிங்கு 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 டிங். ஓகே, காமிச்சிட்டியா? இந்த ஆ
பாபு ஒன்று சொல்லு, பெரிய ஆத்தி வந்தா
ஓ பரவாயில்ல, ஒன்றும் அவ்வளோ பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் யாருக்கு நீ துண்ண நீ துண்ண இந்த வாங்க
துணுகவாக துணுகவாக
வா வாங்க சாப்பிடுங்க. ஓகே, இருங்க, கரெக்டாக வச்சிடறேன். ஆமாம், ரைட், ஓகே. கீழே விழுற மாதிரி.
வாக துணுக
வாங்க சாப்பிடுங்க. சாமிக்கு.
முருக சாமி துணுக அம்பல துணுக காந்த சாமி துணுக
ஆ ஆ ஆ
செவண்ட துணுக தந்தி துணுக என்னக்கா என்னக்கா துணுக கொடுறதி துணுக
ஆ ம் ம் அல்லா.
அல்ல சாமி துணுக ஏச சாமி துணுக முன்ன தந்தியே முன்ன தந்தியே.
ஆ அப்புறம் உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். ஓகே, ஒரு ப்ரோக்ராம் டேட்டு கேட்க போயிருந்தேன்.
பாபு காய் பை ஃபோன் பை
அது எப்போனா இருபத்தி ஆறாம் தேதி ரெட் ஹில்ஸில் ஒரு ப்ரோக்ராம் இருக்கேன்.
காய் பை ஃபோன் பை
ஆமாம் ஆமாம், வண்டியில் வச்சுருக்கிறது. அது வந்து இருபத்தாறா, இந்த மாதம் இருபத்தாறா அடுத்த மாதம் இருபத்தாறா கன்ஃபியூஷனில் இருந்துச்சு. பக்தன்ற நம்ம ப்ரோக்ராம் கொடுத்துருக்காரு. எல்லாம் ஓகே. ஓ ப்ரோக்ராம் எங்கே ரெட் ஹில்ஸ் போனோம். ரெட் ஹில்ஸ் போயிட்டு வரணும், அதான் நீ ப்ரோக்ராமுக்கு. ஓகே, அதாவது இப்போ உங்களை பார்க்கற இல்லையா, விண்ணு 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 தலை வலிக்குது, ஏன்னு தெரில. மாத்திரையும் போடல, இன்னும் மாத்திரை போடணும். மழை நனைஞ்சேன், நனைஞ்சிட்டு தலையை தோட்டி அப்படி தூங்கிட்டேன். தூங்கி ஒரு ஆஃப் அன் ஹவர் தூங்கிட்டு போய் எந்திரிச்சிட்டேன். அப்படி தலை வலிக்குதுன்னு தெரில. மழை நனைஞ்சா நமக்கு செட் ஆகாது. அந்த பிரெயின் கூட வந்து கிழிச்சிட்டான். நான் சொன்னேன், எப்பா பார்த்து அவனை கொஞ்சம் நான் ஸ்பீடாக முன்னாடி நிறுத்து, எப்பா பார்த்து போகக்கூடாதுன்னு கேட்டான்.
மோத்தான்
நீ தான் பார்த்து வரணும், மொல்லமாக போகிற நடு ரோட்டில் என்ன திட்டுறான்.
பாபு ஹோட்டல் உப்பு தாய்த்தா ஹோட்டல் உப்பு
ஆ ஆ தைத்து தைத்து நடு ரோட்டில் நான் நடு ரோட்டில் கூட போகல. கரெக்டாக ஒரு முப்பது தான் மழை பெய்யுது, எவ்வளோ போக முடியும், முப்பதில் போனேன். அவன் ஒரு இந்த என்ன பைக் அது பயங்கரமாக இருக்குமே, சக்கரம் கூட பெருசாக அப்படி தட்டுன்னு போயிட்டான். ஏன் இந்த இடத்துல அப்படி கிழிஞ்சி, அந்த நான் வச்சு தான் நூற்றி ஐம்பது ரூபா ரெயின் கோட்டு அங்கே கிழிஞ்சிது, இவ்வளோ தான் டர்ன்னு கிழிஞ்சிச்சு. போக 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 காற்றுல ஃபுல்லாக கிழிஞ்சி போச்சு. தொப்பை கடையாக நினச்சிட்டேன். அதாவது ஆ
நேற்று உப்பு போடல.
நேற்று உப்பு போட மறந்துட்டாங்க. ஆ இந்த
ஏன்
பரவாயில்ல பரவாயில்ல, இது உப்பு போட்டுருக்காங்கல்ல. ம்
ஏன் நேற்று உப்பு ஏன் உப்பு போடல?
அவங்களும் தெரியும். நாம் சிவனேன்னு போயிருந்தா கூட நம்மளை தான் தட்டிட்டு போவாங்க. நம்ம தொ தொப்பையும் தொந்தியமாக ஓட்ட வண்டியில் டர்ன்னு போயிட்டு இருப்போம். நம்மளை தான் போலீஸ்காரங்க பிடிப்பாங்க. இல்லைப்பா லைசன்ஸ் காட்டு, இன்சூரன்ஸ் காட்டு, நம்பர் பிளேட் கரெக்டாக இருக்கா, எல்லாம் ஹெல்மெட் போட்டியா போடலையா, அது மாதிரி கேட்பாங்க. நான் வந்து முதல்ல மாட்டிப்போம். ஸ்பீடாக போகிறாங்க இல்லையா, என்னை ஓட்ட புரு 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 புருன்னு எங்கேயோ போயிட்டா ஹெல்மெட் கூட அவன் போடல, சைதாப்பேட்டா அந்த மாதிரி எல்லாம் விட்ருவாங்க. அவங்களும் மாட்டுவாங்க ஒரு நாள். ஆ
பாபா காய் தக்கா ஃபோன் டண்டா மணி டண்ட தக்கா ஃபோன் தக்கா ஃபோன்
ஓ சார் சிக்னல் என்ன பண்ணுறதுங்க?
டொண்டு கம்மி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கே ரூமில் சிக்னல் வரல, அதான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன அதை பண்ணுறது? அதாவது எது நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும்.
பாபா ஃபோன் டொண்டு கம்மி.
சிக்னலில் ஒரு ஒரு ஊரில் ஒரு காட்டில் ஒரு
ம் ம் ம்
மரத்தில் மரத்து கிளையில் ஒரு புறா குஞ்சு உக்காந்துருந்துச்சான்.
ஆ.
அந்த புறா குஞ்சு உக்காந்துச்சு இல்லையா, அந்த பக்கம் யமதர்மன் வந்தாராம். யமதர்மன் வந்து அந்த புறாவையே பார்த்துருந்தாராம். கொஞ்ச நேரம் அந்த புறாவையே பார்த்துருந்தான், புறா குஞ்சியை. அப்போ அந்த வழியாக வந்த ஒரு கழுகு, ஐயோ என்னடா இந்த ஆள், அந்த பாவம் அந்த பார்த்தாலே பாவமாக இருக்குது, அந்த புறா குஞ்சியே பார்த்துட்டு இருக்கிற யமதர்மன் சாவச்சிருவாரோ என்ற பயத்தில் ஸ்பீடாக வந்து லபக்குன்னு அந்த புறா குஞ்சு தூக்கி ரொம்ப தொலைவு போயிடுச்சான். ரொம்ப தொலைவு போயிட்டு ஒரு மர பொந்து, ரொம்ப தொலைவு, கிட்டத்தட்ட ஒரு இருபது மைல் தொலைவு தள்ளி போயிட்டு ஒரு மர பொந்தில் அப்போ தான் பத்திரமா கிட்ட சொல்லிட்டு வெடிச்சுதான். வெடிச்ச அடுத்த செகண்டில் ஒரு பாம்பு வந்து லபக்குன்னு அந்த புறா குஞ்சை சாப்பிட்டுச்சான். இது பார்த்துச்சா, ஐயோ ஐயோ அங்கேருந்தா கூட உருப்படியாக இருந்திருக்குமா, இவ்வளோ தொலைவு இருந்தோமே, இந்த மாதிரி சொல்லிட்டு நேராக அந்த அந்த இடத்துக்கு போனால் யமதர்மன் வந்தாராம். யமதர்மன் போட்டான், யமதர்மா நீ தான் அந்த புறாவை பார்த்துனே இருந்த, நீ எதனா பண்ணிவிடுன்ட்டு நான் அங்கே எடுத்துன்னு போய் வச்சேன், ஒரு பாம்பு சாப்பிட்டுடுச்சு, நீ எதுக்கு அந்த புறாவை உத்து பார்த்த அப்படி இந்த கழுகு வந்து யமதர்மன் கேட்டுச்சான். அது யமதர்மன் சொன்னாராம், இல்லை நான் அந்த புறாவை பார்த்தோன்னே அது ஆயுள் காலம் இன்னும் சில சில மணி நேரத்தில் முடிய போகுது, அது என்னடா இவ்வளோ சேஃப்டியாக உட்காந்துருக்க, அது பல மைல் தொலைவில் ஒரு பாம்புக்குள்ளே இரையாகும் சொல்லிட்டு நான் யோசிச்சுனே இருந்தேன். யோசிச்சுனே இருப்பேன், லபக்குன்னு வந்து தூக்கி விட்டு அந்த ப பல மைல் தொலைவில் இருக்கிற பாம்புக்கு நீ கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்போ தான் கழுகு நினச்சேன், ச்சே நம்ம சும்மா இருந்தால் கூட அது உயிரோட இருந்திருக்கும், நம்மளே தூக்கி போய் கெடுத்தோமே, நம்மளே தூக்கி போயிட்டு சாவச்சிட்டோமே அப்படின்னு நினச்சிதான். அந்த மாதிரி சில பேர் நம்மளுக்கு நல்லது பண்ண நினச்சி கெட்டது பண்ணி விட்ருவாங்க. ஆமாவா இல்லையா? அதுக்கோசம் நாம் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், மற்றவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது.
நீங்கள் தான் நினச்சிருப்பீங்க, ஐயோ இவரை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்க சொல்லிட்டு எல்லா உதவியும் பண்ணுவேன் பண்ணுவீங்க இல்லையா? அதே பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் போட்டோமே, வேறு யாரும் உங்களை வந்து ஆப்பு வைக்க மாட்டாங்க. அவங்க தான் உங்களை ஆப்பு வைப்பாங்க. நீங்கள் யாருக்கு விழுந்து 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 சேவை செய்கிறீங்களோ உதவி பண்ணுறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு பெருசாக ஒரு ரிவ்யூ தருவாங்க. இது கடவுள் மேலே சத்தியம். இது எனக்கு நடந்திருக்கு, உங்களுக்கு நடந்திருக்கா இல்லையா அது மட்டும் சொல்லுங்கள். சும்மா சொல்லுங்களேன். நம்ம சுகி சிவம் சொல்லுவார், ஒரு மேடையில் கூட சொல்லியிருந்தார், யாருக்கு நீ விழுந்து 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 வேலை செய்றியோ அவன் தான் கேட்பான் ஒரு நாள், இந்த நாய் நம்மளுக்கு என்ன பண்ணிச்சுன்னு கேட்பானே தவிர ஒரு நாள் நன்றி நினச்சி பார்க்க மாட்டான் அப்படி சொல்லி சு சுகி சிவம் அடிக்கடி மேடையில் கேட்பார். அதிலிருந்து நான் யாரும் உதவி பண்ணுறதுக்கு பயமாக இருக்கேன், உபத்திரம் உபத்திரம் பண்ண மாட்டேன், உதவி பண்ணால் தப்பாக எங்கன்னா போயிடுமோன்ட்டு பயமாக இருக்கும். அதான் சொன்னேன், நீ உதவியும் பண்ண தேவையில்லை உபத்திரமும் பண்ண தேவையில்லை, உன் பாட்டு நிம்மதியாக இருந்தாலும் போதும் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. அதான் அந்த கழுகு மாதிரி தான் காப்பாற்றுறேன்ட்டு பலி கொடுத்துச்சே அந்த மாதிரி தான். ஓகேவா? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு வரேன். இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. இந்த
Wait, wait.
ஆ press பண்ணு இந்த இடத்துல பட்டன்.